Good morning students. நாம் இன்னைக்கு மூன்றாம் பருவம் சமூக அறிவியல் ஐந்தாம் வகுப்பு இரண்டாவது பாடம் வேளாண்மை பயிற்சி நூலில் இருக்கக்கூடிய செயல்பாடுகள் நாங்கள் இங்கு பார்ப்போம். பாடம் 2 வேளாண்மை காலச்சுவடி. விவசாயம் செய்வதற்கு பல்வேறு கருவிகள் பயன்படுத்தப்பட்டன. அடிப்படை கருவியான ஏர், மேலி, நாஞ்சில், கலப்பை என்றும் அழைக்கப்பட்டது. ஏரானது மரத்தாலோ இரும்பாலோ செய்யப்பட்டு அதில் கூரிய அலகு இணைக்கப்பட்டிருக்கும். இது மாடுகள் அல்லது எருமைகள் ஆகியவற்றில் பூட்டப்பட்டு மண்ணை தளர்வாக்கி கீழ் மேலாக கிளறுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. அப்போ இதுக்கு இப்போ நம்ம எல்லாமே டிராக்டர் கொண்டு வந்துட்டாங்க. இன்னமும் கிராமப்புறங்களில் நம்ம என்ன செய்கிறாங்க, குறைவான நிலங்கள் வைத்திருக்கக்கூடிய விவசாயிகள் இன்னுமே இந்த மாடு வச்சு ஏர் ஓட்டுறதை பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. ரொம்ப கிராம பகுதிகளில் குக்கிராமங்களில் நம்ம இதை பார்க்கலாம். இப்போ இவை வந்து காலத்தால் அழியாத ஒன்று. அதனால் இதை நம்ம காலச்சுவடு அப்படிங்கிற ஒரு பகுதியில் நமக்கு இந்த வேளாண்மை பாடத்திற்கு பொருத்தமான காலச்சுவடு ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக 2இல் 1 படிப்பேன் எழுதுவேன். பாடநூல் பக்க எண் 125 மற்றும் 126இல் வேளாண்மையின் வகைகள் என்ற தலைப்பின் கீழ் உள்ள பத்திகளை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. அப்போ நம்மளுடைய சமூக அறிவியல் பாடப்புத்தகத்தை எடுத்துக்கணும். அதில் 125வது பக்கம் மற்றும் 120வது பக்கத்தை எடுத்துக்கிறோம். அந்த பத்தியை படித்து நமக்கு கேட்டிருக்கக்கூடிய வினாக்களுக்கு விடையளிக்கணும். வாங்க. 1, குடும்ப நுகர்விற்கு மட்டுமே பயன்படும் வேளாண்மை. அப்போ மக்கள் வந்து தன்னுடைய நிலத்தில் விவசாயம் பண்ணி அதை வந்து தன்னுடைய குடும்பத்துக்கு மட்டும் பயன்படுத்துவாங்க. இதுக்கு என்ன பேர் அப்படின்னா தன்னிறைவு வேளாண்மை. தன்னிறைவு வேளாண்மை. குடும்ப நுகர்வுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படும் வேளாண்மை தன்னிறைவு வேளாண்மை. 2, நவீன கருவிகள் மூலம் செய்யப்படும் வேளாண்மை வணிக வேளாண்மை. வணிக வேளாண்மை என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு நவீன கருவிகள் நமக்கு பயன்படுத்துகிறாங்க. டிராக்டர், கதிரடிக்கக்கூடிய கருவி இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. 3, தேயிலை, ரப்பர், காபி போன்றவை தோட்ட வேளாண்மை முறையில் பயிர் செய்யப்படுகின்றன. நம்ம காஃபி, ரப்பர், தேயிலை போன்றவையெல்லாம் நம்ம காஃபி தோட்டம், ரப்பர் தோட்டம் இதெல்லாம் சொல்லுவோம். ரொம்ப விலை உயர்ந்த பொருட்கள். இதை வந்து நம்ம தோட்ட வேளாண்மை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். 4, பயிர்களை பயிரிட்டு விலங்குகளையும் வளர்க்கும் வேளாண்மை முறை கலப்பு பொருளாதார வேளாண்மை எனப்படும். பயிர்களை பயிரிட்டு விலங்குகளையும் வளர்க்கும் வேளாண்மை முறை கலப்பு பொருளாதார வேளாண்மை எனப்படும். இப்போ காடு வச்சுருப்பாங்க. காடோடைய என்ன செய்வாங்க, ஆடு மாடு இதெல்லாமே சேர்த்து வளர்ப்பாங்க. அப்போ இந்த வேளாண்மைக்கு என்ன பண்ணால் கலப்பு பொருளாதார வேளாண்மை. சந்தையில் பொருள்களை விற்பனை செய்வதை நோக்கமாக கொண்ட வேளாண்மை வணிக வேளாண்மை. வழி நம்ம பொருள் விற்கிறத மட்டுமே குறிக்கோளை வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி பயிர்களை செய்வாங்க, உழவு செய்வாங்க. அதுக்கு வந்து வணிக வேளாண்மை. 2.2 படங்களை சுட்டி காட்டும் வேளாண்மையின் வகைகளை எழுதுக. இப்போ நமக்கு படங்கள் கொடுத்துட்டாங்க, அது என்ன வேளாண்மை அப்படிங்கிறத நம்ம எழுதணும். இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஒன் நவீன கருவிகள் வச்சுருக்காங்க. நவீன கருவிகள் வச்சுருந்தாவே அது என்ன வேளாண்மை? வணிக வேளாண்மை. அடுத்தது பாருங்க, ஆடு மாடோட சேர்த்து வளர்க்குறாங்க. அப்போ இது கலப்பு பொருளாதார வேளாண்மை. அடுத்தது வாங்க, இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வீட்டுக்கிட்டே கொஞ்சம் நிலம் வச்சுட்டு விவசாயம் பண்ணுறாங்க. அதுக்கு தன்னிறைவு வேளாண்மை. இங்கே பாருங்க, காஃபி, ரப்பர், தேயிலை இதெல்லாம் போட்டிருக்காங்க. இது தோட்ட வேளாண்மை. அப்போ படங்களை பார்த்து அது என்ன வேளாண்மை அப்படிங்கிறத நம்ம எழுதணும். அடுத்த வாங்க 2.3 வேளாண்மை வகைகளுடன் தொடர்புடையவற்றை டிக் செய்க. இப்போ இங்கே வேளாண்மை கொடுத்துட்டாங்க, அதுக்குண்டான பொருத்தமான சிறப்பு அம்சங்கள் என்னன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ அது எது சரியானதோ அதை நம்ம டிக் பண்ணுறோம். தன்னிறைவு வேளாண்மை, வேளாண் தொழில்நுட்ப பயன்பாடு. தன்னிறைவு வேளாண்மை நமக்கு தொழில்நுட்பமெல்லாம் பயன்படுத்த மாட்டாங்க. சிறிய அளவிலான வயல் போதுமானது, அதுவும் கிடையாது. இங்கே பாருங்க, சிறு குறு விவசாயிகள் செய்யும் விவசாயம். அங்கே சிறிய விவசாயிகள், குறு விவசாயிகளை கொஞ்சம் நிலம் வச்சுருக்கவங்க அங்கே செய்வாங்க. இதுதான் நமக்கு சரியானது. 2 தோட்ட வேளாண்மை தொன்மையானது, ரொம்ப பழமையானதுன்னு சொல்லியிருக்காங்க, கிடையாது. ஒற்றை பணப்பயிர் தேயிலை. பணப்பயிர் அப்படின்னா அதிகமான கொடுக்கக்கூடிய பொருளாதாரம் அதிகம் நிறைந்தது. இல்லை ஒரே ஒரு பயிர் மட்டும் பெரிய அளவில் இருக்கக்கூடிய காட்டில் ஃபுல்லாக ஒன்றே மட்டும் மட்டும் போடுவாங்க. அதனால தான் இது நம்ம ஒற்றை பணப்பயிர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது கலப்பு வேளாண்மை. கலப்பு வேளாண்மை நமக்கு தெரியும், ஆடு மாடோட விவசாயமும் சேர்ந்திருக்கும். ஆடு மாடு கோழி பண்ணைகள் அதுவும் இருக்கும். பொருளாதார மேம்பாடு அடைந்தவர்கள் பணப்பயிர்களும் வளர்க்கப்படும், அது கிடையாது. நமக்கு ஆடு மாடு கோழி பண்ணைகள் தான் சரியான விடை. அடுத்தது வணிக வேளாண்மை. வணிக வேளாண்மைங்கிறது எது? விற்பனைக்காக நம்ம செய்யப்படும் வேளாண்மை. இப்போ சிறு குறு விவசாயிகள் செய்யும் விவசாயம் கிடையாது, வேளாண் தொழில்நுட்பம் கிடையாது. விற்பனைக்காக செய்யப்படும் வேளாண்மை தான் நமக்கு வணிக வேளாண்மை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது 2.4 குறிப்புகளை படித்து அவற்றிற்குரிய வேளாண்மை வகையை எழுதுக. இங்கே குறிப்புகள் கொடுத்துருக்காங்க, படிச்சுட்டு நாம அதுக்குண்டானது எழுதணும். ஃபர்ஸ்ட் ஒன், ஜெயபால் என்பவர் தனக்கு சொந்தமான 20 ஏக்கர் நிலத்தில் வேளாண்மை செய்வதோடு ஆடு மாடு மற்றும் கோழிகளையும் வளர்த்து வருகிறார். நமக்கு தெரியும், ஆடு மாடு எல்லாம் சேர்த்து வளர்த்தோம் அப்படின்னா கலப்பு பொருளாதார வேளாண்மை. அடுத்தது செல்வம் என்பவர் ஏற்காட்டில் காப்பி தோட்டமும் ஊட்டியில் தேயிலை தோட்டமும் வைத்து வேளாண்மை செய்து வருகிறார். நமக்கு தோட்டம் அப்படின்னாவே தோட்ட வேளாண்மை. வினய் என்ற மாணவனின் குடும்பத்தினர் தங்களுக்கு தேவையான தானியங்களை சிறிய அளவிலான நிலங்களில் பயிரிடுகின்றனர். அப்ப தங்களுக்கு தேவையான தானியத்தை தானே பயிரிட்டு அதுக்கு என்னது? தன்னிறைவு வேளாண்மை.
4. கணேசன் என்பவர் தனது 30 ஏக்கர் பரப்பில் உள்ள நிலத்தில் பல வேளாண் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி விவசாயம் செய்து வியாபாரம் செய்து வருகிறார். நிறைய தொழில்நுட்பங்கள்லாம் பயன்படுத்தி விவசாயம் செய்து வருகிறார். வணிக வேளாண்மை. அடுத்ததாக 2.5 படிப்பேன் எழுதுவேன். பாடநூல் பக்க எண் 132 மற்றும் 133 தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய பயிர்கள் என்ற தலைப்பின் கீழ் உள்ள பத்திகளை படித்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க. இப்போ நம்ம பாடப்புத்தகத்தை எடுத்துக்கணும். அதில் 132 133ஆம் பக்கத்தை எடுத்துக்கிறோம். அதில் இங்கே இருக்கக்கூடிய வினாக்களுக்கு விடை இருக்குது, படித்து பார்த்து எழுதணும். ஃபர்ஸ்ட் ஒன், நமது மாநிலத்தினுடைய முக்கிய உணவு. நம்முடைய மாநிலத்தின் முக்கிய உணவு நமக்கு என்னன்னு தெரியும், அரிசி. பின் வருவனவற்றுள் பணப்பயிர்கள் எவை? பணப்பயிர் அப்படிங்கிறது நிறைய நமக்கு வருமானம் தரக்கூடியது எண்ணெய் வித்துக்கள். மல்லிகை, ரோஜா, சாமந்தி போன்றவை இது பார்க்கும்போது நமக்கு தெரியும் பூ வகைகள். தமிழ்நாட்டில் அதிகமாக பயிரிடப்படும் உணவு பயிர். நம்ம நாட்டில் எது தமிழ்நாட்டில் அதிகமாக பயன்படுது, பயிரிடுறாங்க? நெல். தமிழ்நாட்டில் முன்னணி பழப்பயிர்கள். இப்போ பழப்பயிர்கள் எது ரொம்ப அதிகமாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்குன்னா மாம்பழம், வாழைப்பழம். அடுத்தது 2.6 பயிர்களை வகைப்படுத்தி பொருத்தமான இடங்களில் எழுதுக. இப்போ பயிர்களை வகைப்படுத்தி பொருத்தமானது எழுதணும். இங்கே நிறைய கொடுத்துருக்காங்க, அது எந்தெந்த வகைப்பாடை சார்ந்தது எழுதணும். உணவுப் பயிர்கள், பணப்பயிர்கள், பழப்பயிர்கள், பூக்கள். ஃபர்ஸ்ட் ஒன் நெல், சோளம், இது ரெண்டுமே நமக்கு உணவுப் பயிர்கள். மா பழப்பயிர், சாமந்தி பூக்கள், பருத்தி பணப்பயிர், தேயிலையும் பணப்பயிர், மல்லிகை பூக்கள், ரப்பர் பணப்பயிர், காபி பணப்பயிர், வாழை பழப்பயிர், கம்பு உணவு பயிர், செவ்வந்தி பூக்கள், துவரம்பருப்பு உணவு பயிர், ரோஜா பூக்கள், கரும்பு பணப்பயிர், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொள்ளு பயிறு, பச்சை பயிறு, இதெல்லாம் நமக்கு உணவுக்காக பயன்படக்கூடியது உணவு பயிர்கள். 2.7 புதிருக்கான விடையை கண்டுபிடித்து எழுதுக. இங்கே நமக்கு வினா கொடுத்துட்டாங்க, குறிப்புகள் எது சரியான விடை கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம இங்கே கொடுத்துருக்கக்கூடிய குறிப்புகளுக்கு தகுந்த மாதிரி சரியானதை நம்ம எடுத்து எழுதணும். தேங்காய், பருத்தி, நெல், கேழ்வரகு, கரும்பு, மல்லிகை, மக்காச்சோளம், உளுத்தம்பருப்பு. 1. மஞ்சள் நிற கவசம் அணிந்திருக்கும். கவசத்தோடு இருந்தால் விதையாகும், கவசத்தை நீக்கினால் உணவாகும். அது என்ன? அப்போ நெல். நெல் எடுத்து நம்ம கவசத்தோடு இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? விதையை விதைப்போம், அதை எடுத்துனா நம்ம சாப்பிடுவோம் அரிசியாக, அந்த நெல். காய்க்குள் ஒளிந்திருப்பேன், வெடித்த பின் ஆடைக்கு நூலாவேன். இதில் பார்க்கும்போது நமக்கு தெரியுது, நான் யார்? வெடிச்சா பருத்தி வெண்மையாக இருக்கும், வெடிக்கும் பருத்தி. என்னை தேடி வரும் எறும்பு, என் பெயரோ கரும்பு. என்ன பேர்? எறும்பு எதை தேடி போவோம்? கரும்பு. அப்போ என் பெயரோ கரும்பு. கடுகை போல் நான் இருப்பேன், வெடிக்க மாட்டேன், சுவையான உணவாவேன், நான் யார்? அப்போ நமக்கு கேழ்வரகு பார்த்தீங்கன்னா கடுகு மாதிரியே குட்டி குட்டியாக இருக்கும், ஆனால் வெடிக்காது.
அடுத்தது கருப்பு மாடு குளிக்க போச்சு, குளித்த பின்னே வெள்ளையாச்சு, அது என்ன? உளுத்தம்பருப்பு. அம்மா வந்து உளுந்து வாங்கிட்டு வந்து மாவரைக்க போட்டாங்கன்னா அப்புறம் கழுவுனாங்கன்னா எப்படி இருக்கும்? வெள்ளையாயிடும். அதுதான் உளுத்தம்பருப்பு. பச்சை குப்பைக்குள் மஞ்சள் முத்துக்கள், அது என்ன? இப்போ நம்ம மக்காச்சோளம் சாப்பிட்றோம், சோளக்கருது சாப்பிட்றோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள மஞ்சள் கலர் முத்துக்கள் மூடி இருக்கும். 7. காயை துருவ பூவாகும், காய்ந்த பின் பிழிந்தால் எண்ணெயாகும். நம்ம தேங்காயை துருவணும் அப்படின்னா பூ பூவாக வரும். இல்லை தேங்காய் எண்ணெய் எடுப்போம். தேங்காய். இரவில் மலரும் பூ எப்போதும் மணக்கும் பூ, அது என்ன? மல்லிகை. 2.8 பயிர் வகைகளை உற்று நோக்கி பொருந்தாத பயிர் வகையை டிக் செய்க. இதில் ஒவ்வொன்றையும் பொருந்தாத நம்ம டிக் பண்ணணும். இங்கே பாருங்கள், வேர்க்கடலை, உளுத்தம்பருப்பு, பட்டாணி, கடலைப்பருப்பு இருக்குது. இது மட்டும்தான் நமக்கு எண்ணெய் வித்து. இதெல்லாம் பருப்பு வகைகள். இதை டிக் பண்ணுறோம். நெக்ஸ்ட் ஒன் மக்காச்சோளம், கேழ்வரகு, பழங்கள், அரிசி. அப்போ பழம் இதில் பொருந்தாது. அடுத்தது இதில் பாருங்கள், காஃபி, டீத்தூள், பருத்தி, அடுத்தது ரோஜா. இதெல்லாம் பணப்பயிர்கள். இது ரோஜா பூக்களோடு சேர்ந்தது. அடுத்தது சாமந்தி, தேங்காய், இது மேரிகோல்டு, இதுவும் சாமந்தி ஒரு வகை, மல்லிகை, செவ்வந்தி, இது மல்லிகை. இது எல்லாமே நமக்கு பூக்கள். தேங்காய் மட்டும் எண்ணெய் வித்துக்கள் பொருந்தாது, டிக் பண்ணுறோம். அடுத்து 2.9 நானே உருவாக்குவேன். உனக்கு தெரிந்த விவசாய கருவியை வரைந்து தானியங்கள் மற்றும் பருப்பு வகைகளை பயன்படுத்தி அழகுபடுத்துக. இப்போ இந்த பாடம் வந்து நமக்கு வேளாண்மை பற்றி தான் நம்ம படிக்கிறோம். அதனால் விவசாய கருவியை வரைஞ்சி நாம் என்ன பண்ணலாம், பருப்பு வகைகள் அதெல்லாம் வந்து ஒட்டி நம்ம பண்ணலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஒவ்வொரு செயல்பாடுமே நீங்கள் படித்து பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான விடையை எழுதுறீங்க. Thank you students. ஒவ்வொரு வினாக்களுமே நாம் நன்றாக படித்து பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் எழுதணும். எழுதிட்டு அதுக்கப்புறம் நம்ம செக் பண்ணிக்கலாம். Thank you.